அருள்மிகு nagaparasakthi amman பக்தர்களுக்கு, 18ஆம் படி கருப்பசாமி பக்தர்களுக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த பையன் வந்து என்கிட்ட யூடியூப் வாயிலாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் இந்த பையன் எனக்கு கொஞ்சம் பழக்கம். அதுக்கு முன்னாடியே நம்ம கோயிலுக்கு இவங்க வந்திருக்காங்க. ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி வரைக்குமே இந்த பையன் என்கிட்ட வாய்ஸ் மெசேஜில் பேசிட்டு இருந்திருக்காப்புல. எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இன்றைக்கி யதார்த்தமாக கோயிலுக்கு வந்திருந்தாங்க. வந்திருக்கும் போது எனக்கு தெரியுதான்னு கேட்டாங்க. எனக்கு சரியாக தெரியல. என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது நான் அந்த பையன்கிட்ட பேசினது எனக்கு நல்லாவே ஞாபகத்தில் வந்துச்சு. அதுக்கோசரம் தான் இந்த பிள்ளைகிட்ட ஒரு வீடியோ போடணுன்ட்டு. ஏன்னா இவங்க மலேசியாவில் வேலை பார்க்குறாங்க. இப்போ அந்த பிள்ளை இவங்க எல்லாருமே நம்ம கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் தான். அம்மாவுடைய சன்னிதானத்துக்கு வந்து ஓரளவுக்கு இன்றைக்கி நல்ல நிலைமையில தான் அவங்க இருக்காங்க. இன்னும் மேலும் மேலும் அவங்க நல்ல நிலைமைக்கு வரணும், அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் மலேசியாவிலேருந்து இப்போ கோயிலுக்காக இங்கே வந்திருக்கிறாங்க.
சாமி எல்லாத்தையும் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கரெக்டாக இருக்குது. அதேமாதிரி அம்மா வீட்டில் வந்து அம்மா அக்கா எல்லாருமே வந்திருக்காங்க. சாமி வந்து அவங்க சன்னதிக்கு வந்தோன்னே நல்ல ஒரு இதுதான், நல்லா தான் இருக்குது வச்சுருக்காங்க. எந்த ஒரு குறையும் இல்லை நமக்கு.
அதுவும் இல்லாமல் அம்மாவை பார்க்கணுன்னே சொல்லிட்டு அவங்க ஊர்லேருந்து வந்தோடனே அம்மாவை பார்க்கணுன்னு சொல்லி எல்லாருமே ஃபேமிலியே சேர்த்து அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அதுவே ரொம்ப ஒரு பெருமையான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காலத்துங்களில் தெய்வங்களை நம்ம வந்து ஒவ்வொரு நம்ம குலதெய்வத்துக்கு கூட போகிறதுக்கான நேரங்கள் நமக்கு கிடைக்கல. இப்போ அம்மாவை பார்க்கணுங்கிறதுக்காக அவங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் ஆன்மீகத்தில் அவங்க நல்லா நிம்மதி இருக்கணும், சகல விதமான செல்வங்களும் பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல அந்த கோட்டை கருப்பசாமிகிட்ட நான் வேண்டிக்கிறேன். என்னுடைய பக்தர்களும் இவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லாரும் வேண்டிங்க. ஓம் சார்.